இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல்?
இப்ப பாருங்க, ரிஸ்வானா மேடம் என்ன செய்யறேன்னு, வாழைக்காய் பொரியல், கத்திரிக்காய் பொரியல்
ஆ அப்புறம் எல்லாம் தனித்தனியாவா?
எல்லாம் ஒட்டுக்க போட்டு செய்யறேன் நான். அதனால நாங்க ரசம் வச்சோம்.
ஒட்டுக்காவா? ம்
தொட்டுக்கிறதுக்கு என்ன பண்றேன் ரோசம் ரிஸ்வானா. நான் சொன்னேன், இந்த மாதிரி பொரியல் செஞ்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும், உடம்பு நல்லா இருக்கும், சீக்கிரம் வேலை முடியும் அப்படின்னு சொன்னேன்.
ஆ ஆ
பிடிச்சிருந்தா நீங்களும் செய்யுங்க,
ஆனால் நீங்கள் தான் செய்யணும். நான்லாம் ஒரு வேலையும் செய்ய மாட்டேன்.
பிடிச்சிருந்தா நீங்களும் செய்யுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க செய்யறது.
அதான்ப்பா, நான்லாம் ஒரு வேலையும் செய்ய மாட்டேன், நீங்கள் தான் செய்யணும்.
இந்த மாதிரி வெண்டைக்காய் வெட்டினு வெண்டைக்காய்லாம் போடக்கூடாது.
நான் சொல்ல காது கேட்குதா? நான் ஒரு வேலையும் செய்ய மாட்டேன், நீங்கள் தான் செய்யணும்.
அப்படியா?
ஆமாம், அதை நான் நல்லா சாப்பிடுவேனே.
சாப்பிடுறதுக்கு வாயில திறப்பீங்களா? நல்லா சாப்பிடுவீங்களா?
ம்
பாருங்க கத்திரிக்காய், இங்க பாருங்க
ஏன் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் வந்து கத்திரிக்காய், வாழைக்காய், அப்புறம் உருளைக்கிழங்கு மூணும் போட்டு பொரியல்.
ரசம், ரசம்
குழம்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா நேற்று வச்ச ரசம், தக்காளி ரசம்.
சரிங்களா? தண்ணியை போட்டோமா?
அதுவும் நான் வச்சது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்னைக்கு எங்கள் வீட்டில் அதான் சமையல்.
ஆமா, பாருங்க டேஸ்டா இருக்கு.
வாங்க சாப்பிட்லாம். ஓகேவா?
பாய். நல்லா இருக்குமா? நல்லா இல்லையா?
நான் இப்போ தான் எந்திரிச்சிருக்கிறேன். எங்கள் வீட்டில் சமையல் செஞ்சிட்ருக்கிறாரு. என்ன சமையல்னு சொல்லிட்டேன். நாம் அந்த சமையலை சாப்பிட போகிறோம்.